திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரிகளில் பயில்கின்ற மாணவ மாணவிகள் இவர்களிடையே நடைபெறுகின்ற குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. தற்போது சமீப காலங்களாக ராக்கிங் கொடுமையினாலே அநேக மாணவ மாணவிகள் பள்ளி படிப்பை தொடர முடியாத அளவுக்கு பாதிக்கப்படுகிற செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையிலே சில நாட்களுக்கு முன்பதாக கேரளத்திலே அங்குள்ள அரசு செவிலியர் கல்லூரியில் முதுகலை மாணவர்கள் இளநிலை மாணவர்களை ராக்கிங் கொடுமை செய்து துன்பப்படுத்திய காணொளியை அடுத்து இதன்படி இது விசாரணைக்குட்படுத்தப்பட்டு ஐந்து மாணவர்கள் கைது செய்யப்பட்ட செய்தியை நாம் கேள்விப்பட்ட சூழ்நிலையில் தற்போது அதே போன்ற மற்றொரு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. திருவனந்தபுரத்தில் உள்ள கரியாவட்டம் அரசு கல்லூரியில் பயின்று வந்த, அங்குள்ள உயிரியல் தொழில்நுட்பத்துறையில் பயின்று வந்த முதலாம் ஆண்டு படிக்கின்ற இரண்டு மாணவர்களை அதே கல்லூரியில் படித்த ஏழு முதுகலை மாணவர்கள் இணைந்து ராக்கிங் செய்திருக்கிறார்கள். அது நிமித்தமாக அந்த மாணவர் மட்டும் அவருடைய நண்பர் இன்னமும் கூட அந்த கல்லூரியை சேர்ந்த ராக்கிங் எதிர்ப்பு குழுவினர் களக்கூட்டம் அங்குள்ள காவல்துறைக்கு புகார் செய்து விசாரணையின் அடிப்படையில் அந்த ஏழு மாணவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ராக்கிங் கொடுமைகள் சமீபமாக பள்ளிகள் கல்லூரிகளிலே நடைபெற்று வருவது வேதனை அளிக்கிறது. ஏனென்றால் அநேக பள்ளிக்கு புதிதாக அல்லது கல்லூரிக்கு புதிதாக சேர்கின்ற மாணவ மாணவிகள் இதனால் பாதிக்கப்பட்டு தங்களுடைய உயர்கல்வியை தொடர முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். மட்டுமல்ல, மன ரீதியாக உடல் ரீதியாக துன்பப்படுத்தப்படுகிறார்கள். திருவனந்தபுரத்தில் இந்த கரியாவட்டம் அரசு கல்லூரியை சேர்ந்த பிரின்ஸ் மற்றும் அபிஷேக் என்று சொல்லப்படுகிற இரு மாணவர்களும் அங்கே அடித்து துன்பப்படுத்தப்பட்டு அறையிலே அடைத்து வைக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, முழங்கால் படியிட செய்து அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதாக கூறி அதிலே எச்சிலை உமிழ்ந்து அவர்களை கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மதிகேடான சம்பவங்கள் நம்முடைய மாணவ மாணவிகள் மத்தியிலே காணப்படுவது வேதனை அளிக்கிற ஒரு காரியம். இளம் தலைமுறையினர் நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி தர வேண்டியவர்கள் தவறான பாதைக்கு திருப்பப்படுகிறார்கள் என்பது வேதனையான காரியம். வன்முறையையும் இப்படிப்பட்ட கொடூரமான சம்பவங்களையும் செய்ய தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக வேண்டும். நம்முடைய இளம் தலைமுறையினுடைய சிந்தனையிலே இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய தூண்டுகிற எல்லா மனுஷீக தந்திரங்கள், சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவரும் நல்ல தேச தலைவர்களாக, தேசத்தில் சமுதாயத்தில் ஆசிர்வாதத்தையும் நன்மையும் கொண்டு வருபவர்களாக உருவாக்கப்பட வேண்டும். ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். வரும் நாட்களில் இப்படிப்பட்ட ராக்கிங் சம்பவங்கள் முற்றிலும் கட்டுக்கு கொண்டு வரப்பட நம்முடைய காவல்துறை மற்றும் அரசு சார்ந்த அதிகாரிகள் இதிலே உரிய நடவடிக்கை எடுத்து, பள்ளி கல்வித்துறையும் கூட இதிலே அதி உத்வேகத்துடன் செயல்பட்டு இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுகிற மாணவர்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, படிப்பு தொடர முடியாத அளவுக்கு தடை செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் அநேக பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகிறதில் இப்படிப்பட்ட ஒரு சில மாணவர்கள் நிறுத்தி வைக்கப்படுவது வரும் நாட்களில் இப்படிப்பட்ட குற்றங்களை குறைக்க முடியும். ஆகவே இது தடுக்கப்பட நாம் பாரத்தோடு நம்முடைய இளம் தலைமுறையினருக்காக, மாணவ செல்வங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய பள்ளிகள் கல்லூரிகளில் அதிகரித்து வருகிற ராக்கிங் கொடுமை சம்பவங்களை நினைத்து பாரத்தோடு அதற்காக ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுகின்ற மாணவ மாணவிகள் சந்திக்கப்பட வேண்டும். அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும் அப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இவர்கள் எந்த விதத்திலும் இந்த மாதிரி தவறான காரியங்களில் ஈடுபட ஊக்குவிக்கப்படக்கூடாது. இவர்களோடு இணைந்து செயல்படும் மற்ற மாணவ மாணவிகளும் ஆண்டவரே இதில் எந்த விதத்திலும் ஊக்குவிக்கப்படாதபடிக்கு பள்ளி கல்வித்துறை இதிலே உரிய நடவடிக்கை எடுத்து வரும் நாட்களிலே இது தடுக்கப்பட வேண்டும் அப்பா. ராக்கிங் கொடுமையினாலே மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிற மாணவ மாணவிகளுக்கு ஆண்டவரே தேவையான ஆலோசனைகள் உதவிகளை கொடுத்து அவருடைய பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களோடு கலந்துரையாடி அவர்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து அவர்கள் ஆண்டவரே தகப்பனை நல்ல ஒரு மனநிலைக்கு மீண்டும் திரும்ப அவருடைய கல்வியை தொடர எந்த விதத்திலும் அவருடைய உயர்கல்வி பாதிக்கப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இப்படிப்பட்ட ஆண்டவரே வன்முறையை கட்டவிழ்த்து விட போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் எங்களுடைய இளம் தலைமுறையினர் மாணவ மாணவிகளை கெடுக்க போராடுகிற சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்பட ஜெபிக்கிறோம். நல்ல ஒரு கால சூழ்நிலைகளை ஆண்டவரே பள்ளிகள் கல்லூரிகள் வளாகங்களிலே மாணவ மாணவிகளுக்கிடையிலே கொடுத்து ஆசிரியர் மாணவர்களுக்கிடையிலே கொடுத்து வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.